ayiravanpatti 2 லட்சம் மதிப்புள்ள மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம்.
நினைச்சோம் மெடிக்கல் மாடு தனியா வரணும், தனியா வந்துட்டு எங்க மாடு.
தோரணம் நல்லா பத்திட்டு வந்தாப்புல நல்லா மாடு நல்லா வந்துச்சு. தோரண உழைப்புல மாடு நல்லா வந்துச்சு.
சந்தோஷம். தூத்துக்குடியில மெடிக்கல் மாடு வந்திருக்கு, அது பெரிய எங்க மாவட்டத்துக்கு எங்க மாடு ஃபேமஸ்.
மெடிக்கல் மாட்டுக்கு வாழ்த்துக்கள். கருப்புத்துறை சிறப்பான ஓட்டு. இன்ஜின் குட்டையின் வேட்டை இன்னும் தொடரும். சிறப்பான பந்தயம்.
தான் துர்க்கமே தான். நாங்க எப்பவும் துர்க்கமே தான் நாங்க எதிர்பார்த்தோம்.
அதுல நாங்க எதிர்பார்த்தது சீவலப்பேரி எதிர்பார்த்தோம், மெடிக்கல் அடிச்சிருச்சு. ரெண்டுமே சந்தோஷம், எல்லாருமே நல்லா ஓட்டினாங்க.
ஆனந்தண்ண மாடு தான் இப்போ வெளியே போயிட்டு அதான் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. Theni மாவட்டத்துலேருந்து கொண்டு வந்து கொஞ்சம் முதக்கொடி எடுத்து வெளியே கொண்டு போயிட்டாங்க. மித்தபடி எல்லா மாடுமே நல்லா சீறி பாஞ்சது. கருப்புத்துறை அண்ணா மெடிக்கல்ல சேர்ந்தது இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கா. எல்லாம் ஒரே ஒரு வருத்தம் தான், அவனியாரம் வரல, அதான் ஒரு வருத்தம். மித்தபடி எல்லாமே Theni மாவட்டத்திலிருந்து தான் வந்தாங்க. அவங்களாம் நல்லா மாட்டாக தான் நல்லா தான் வந்தாங்க.
இன்னைக்கு நல்லா இருந்துச்சு. அவனியாரம் வராது கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு அவனியாரம் ரசிகர்களுக்கு.
போட்டேர் கணேசன் வருவாருன்னு எதிர்பார்த்தோம்.
முத முதல்ல தென் மாவட்டத்தில் இதான் அதிகமான தொகையான பந்தயம் வேற. மாடு நல்ல மாதிரி நினைச்ச மாதிரி மாடு சேர்ந்துருச்சு. என்ன இந்த அவனியார மாடு வர்றதுனால பந்தய ரசிகர்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு ஏமாற்ற மாதிரி தெரியுது. சிறந்த சாரி, யாரையும் குறை சொல்லாத சாரின்னு சொல்ல போனால் இந்த ஊர் பந்தயத்தில் நல்லா கலக்கிட்டு இருக்குங்க. 13 மாடு சேர்ந்தாலும் நல்ல ஒரு வெயிட்டான மாடு, எந்த மாடு குறை சொல்லாத மாடு. என் மாடு உன் மாடு எந்த மாடு பிரிச்சு பேச முடியாது, எல்லா மாடு வெயிட்டான மாடு. இதுல வராதுன்னா அவனியாரம் வராதுன்னா எல்லா ரசிகர்களும் கொஞ்சம் ஒரு இது, எல்லாரும் சந்திக்கணும். இப்படி பந்தயத்துல எல்லாரும் சந்திக்கணும். அது வராதான் எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஒரு
நல்லா அருமையா தான் இருந்துச்சு எல்லாமே. அண்ணன் கணபதி அண்ணன் இல்லாம இந்த வட்டம் போட்டி அவ்வளவு நிம்மதி இல்லை எங்களுக்கு. அண்ணன் கணபதி வந்தா எங்களுக்கு எல்லாம் சிறப்பாக நடக்கும்.
கணபதி அண்ணன் இல்லாம ரொம்ப விறுவிறுப்பு இல்லாம இருந்துச்சு. கணபதி அண்ணனுக்காண்டி ரொம்ப வருத்தப்படுதோம். அவங்க சீக்கிரம் வரணும் களத்துக்கு.
கணபதி அண்ணன் இல்லைனாலும் அவர் பேர் எப்பவும் எல்லா பந்தயத்தையும் ஒழிச்சிக்கிட்டே இருக்கும். கேஎஸ்பி கணபதி எப்பவும் கேஎஸ்பி அண்ணன் வழி
ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. அனல் பறந்துகிட்டு இருக்கு.
பெரிய மாடு வண்டி பயங்கரமா இருந்தது. நான் பாக்குறதுக்கே ரொம்ப ஒரு ஆரவாரமா ரொம்ப விறுவிறுப்பா இருந்தது.
வண்டி வந்து நாங்க எதிர்பார்த்ததோட அதிகமா சேர்ந்திருக்கு. போன வருஷம் கம்மியா சேர்ந்தது, இந்த வருஷம் டபுள் மடங்கா சேர்ந்திருக்கு. ஆமா, அதுலயும் எல்லாமே நல்ல மாடு வந்திருக்கு. அது ரொம்ப பெரிய விஷயம்.
ஞாயிற்றுக்கிழமை தான் கூட்டம் இருக்குன்னு பார்த்தோம். ஆனா அதை விட இந்த வட்டம் புதன்கிழமைங்கும்போது நான் எதிர்பார்க்கல, அதோட மிக சிறப்பா இருந்தது.
வந்து பந்தயம்னாலே தூத்துக்குடி மாவட்டத்துல கூட்டம் அதிகமா தான் வரும். சிம்பிளா வச்சாலும் பெருசா வச்சாலும் தூத்துக்குடி மாவட்டத்துல பந்தயத்துக்கு கூட்டம் அதிகமா வரும். வந்துரும்.
1.60 அவ்வளோ வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் 2 லட்சம் தூத்துக்குள்ள ஆயிரமாம்பட்டி தான்.
அதனால ஆயிரம் பெட்டி தான் முதல் பிரைஸ் 2 லட்ச ரூபாய் பந்தயம். ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. முத முத தூத்துக்குடி மாவட்டத்துல 2 லட்ச ரூபாய் பந்தயம் இன்னைக்கு தான் நடக்கிறது.
இந்த ஐரம்பட்டி முருகேச பாண்டியன் வந்து ஒரு சிறப்பாக நடத்தி ஒரு பெரிய ஒரு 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 இதை ஏற்படுத்திட்டாருங்க.
தூத்துக்குடி மாவட்டத்துல அடுத்து என்னென்ன ரேஸ் எல்லாம் இருக்கு?
மணியாச்சி இருக்கு, குளத்தூர் இருக்கு, தட்டாப்பறை இருக்கு, இளவாங்கல் இருக்கு, பராமச்சேரி இருக்கு, பாஞ்சாலங்குறிச்சி இருக்கு,
பாஞ்சாலங்குறிச்சி
கோயந்தம்பட்டி,
கோயந்தம்பட்டி,
ஹிஸ்டரியே வச்சிருக்காரு.
2 லட்சம் மதிப்புள்ள மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம். சோ பயங்கரமான கிரௌடா இருக்கு. நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் பசுந்தான பக்கம் கீழமங்கலத்துல இருந்து.
ஓகே. சோ ரேஸ்னா பயங்கர ஆர்வம். சோ வெள்ளனா வந்தாச்சு. சோ இன்னைக்கு இந்த மண்ணை பத்தியும் இந்த ஊர் ரேஸை பத்தியும் சொல்லுங்க.
தூத்துக்குடி மாவட்டம்னாலே பந்தயம் அதிகமாக நடக்கும். தூத்துக்குடி மாவட்டத்தில் பந்தயத்துக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. இதில் ஐரம்பட்டி இன்னைக்கு 2 லட்சம் பந்தயம் பெரிய பந்தயமாக இருக்குது. 14 ஜோடி மாடு ஓடி இருக்கு இன்னைக்கு. இப்போ பெரிய மாட்டில், சின்ன மாட்டில் இப்போ 24 ஜோடி ஓட போகுது.
அது ரெண்டா பிரிப்பாங்க.
ரெண்டா பிரிப்பாங்க. 12 13 பிரிச்சிருக்காங்க. அடுத்து தூத்துக்குடி மாவட்டத்தில்
சரியான கூட்டமா இருக்கு.
கூட்டம் வந்து பந்தயம்னாலே தூத்துக்குடி மாவட்டத்தில் கூட்டம் அதிகமாக தான் வரும்.
அது பெரிய பந்தயம்.
பெரிய பந்தயம்னால கூட்டமும் சிம்பிளா வச்சாலும் பெருசாலும் சிம்பிளா வச்சாலும் பெருசா வச்சாலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் பந்தயத்துக்கு கூட்டம் அதிகமாக வந்துடும்.
ஓகே, இன்னைக்கு நீங்க பார்த்த வரைக்கும் பெரிய மாடு 14 வண்டி போச்சு. எல்லா சாரதிகளுமே சிறந்த சாரதிகள் ஓட்டுறாங்க, சிறந்த காளைகள் வந்து போறாங்க. எப்படி இருந்துச்சு போகும்போதே போட்டி?
ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. அனல் பறந்துகிட்டு இருக்கு.
ஆனால் பிறகு ரேஸு நல்லா இதாக இருக்கு. எல்லாம் அவளோட யார் வருவாங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
எல்லாருமே குனிஞ்ச தலை நிமிராம பாத்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக ரேக்லா ரசிகங்க, ரேக்லா வெறியங்க தான் இப்படி பாத்துக்கிட்டு இருக்கோம்.
சோ இந்த சைடு இருக்கவங்க தான் ரேக்லா தான்.
ரேக்லா தான்.
ரேக்லா தான் முதல்ல. ரேக்லா தான் முதல்ல நாங்க இந்த பண்றது. அதனால எல்லாமே ரசிகர்கள் எல்லாமே யார் வருவாங்கன்னு இப்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எந்த வண்டியும் வரலன்னு தெரியல. பார்த்து
மாடை இருந்துக்கிட்டு நாங்கள் வந்து தெய்வமா பார்ப்போம். எங்கள் வீட்டில் ஒரு பிள்ளையா இருந்துக்கிட்டு தெய்வமா நினச்சி அந்த மாடை பார்க்கவும் பார்க்கறதுனால தான் ரேக்லாவை வந்து நாங்கள் உயிராக நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
இருக்காங்க. சோ நீங்க எல்லாரும் எந்த ஊருன்னு சொல்லிருங்க.
நாங்கள் ஐரன்பட்டி தான்.
ஐரவன்பட்டி தான். சோ நம்ம ஊர்ல முதல் 2 லட்சம் எவ்வளவு ஹாப்பியா இருக்கு. நம்ம மண்ணை பத்தி சொல்லிருங்க, இந்த ரேஸ் எவ்வளவு ஃபேமஸ்னு.
இது வருஷம் வருஷம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த வட்டம் அதிகமாக பரிசு வச்சிருக்காங்க. நம்ம மாடு எல்லாம் பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு. எல்லா மாடும் வந்திருக்கு.
இன்னைக்கு எப்படி இருந்துச்சு? பெரிய மாடு போயிட்டு வந்துச்சுல, எப்படி இருந்துச்சு போட்டின்னு சொல்லுங்க.
போட்டி கடுமையா இருந்துச்சு. மெடிக்கல் அவனியாரம் மட்டும் வரல, மெடிக்கல் வந்து முதலா வந்திருக்கு. மாடு நல்ல விரசல், நல்ல கேப் போட்டு வந்திருக்கு.
மத்தபடி கூட்டம்லாம்?
கூட்டம்லாம் சரியான கூட்டம் இந்த தடவை. போன தடவை விட இந்த தடவை அதிகமான கூட்டம்.
2 லட்சம் எப்படி இருந்துச்சு இந்த பந்தயம்?
இன்னைக்கு நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துல இந்த ஏரியாவில தான் இப்போ அதிக தொகை கொடுத்து பந்தயம் இன்னைக்கு வெகு சிறப்பாக இருந்தது. எல்லை வரைக்கும் சரியான கூட்டம். நம்ம ஏரியாவில் உள்ள ஆட்கள் புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் கூட்டம் இருக்குன்னு பார்த்தோம். ஆனால் அதை விட இந்த வட்டம் புதன்கிழமைங்கும்போது நான் எதிர்பார்க்கல, அதோட மிக சிறப்பாக இருந்தது. எல்லாருமே இப்போ ஸ்கூல் லீவு அப்படிங்கிறனால எல்லாமே வந்திருக்காங்க. அது மாதிரி வெளி மாவட்டத்துல இருந்து ஏகப்பட்ட வண்டி இந்த கலந்துருக்கு. இன்னும் ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு. இந்த ஊர் திருவிழாவும் இப்போ ஒரு வாரமா எனக்கு புதியமுத்தூர், நான் அங்கிருந்து இது ஒரு ஆர்வத்தோட என்ன நேற்று கோயில் கொடைக்கு அதுக்கு வந்து பார்த்துட்டு போயிருக்கேன். மறுபடியும் விடிய காலம் வந்து மறுபடியும் வந்து ரேஸ்க்காகவே நான் புதியமுத்தூர்ல வந்து வந்திருக்கேன். வந்து இந்த ஊர் சிறப்பாக நல்லா இருக்கு.
வந்து பெரிய மாடு 14 வண்டி போச்சு, எப்படி இருந்துச்சு போட்டி?
நல்லா திருவிழா இருந்தது. எல்லாருமே இன்னும் ஆவலோட எதிர்பார்த்தாங்க. எதிர்பார்த்ததோட அதிகமாகவே இருந்துச்சு. ஆமா,
முதல் 3க்கு எவ்வளவு போட்டியா இருந்துச்சு?
முதல் 3க்கு மொதல் வண்டி வந்து அட்வான்ஸா வந்துட்டு, மற்றபடி அந்த 2 வண்டிக்கும் நல்லா போட்டியா இருந்துச்சு, விறுவிறுப்பா இருந்துச்சு.
இல்ல பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஏன்னா இப்ப 70 கிலோமீட்டர் இந்த வாரம் ஒரு பாக்குறதுக்கு ஒரு நல்ல த்ரில்லிங்கா இருந்துச்சு. நான் சந்திரகிரி குருச்சாலை பக்கம்.
கூட்டம் எப்படி இருக்கு?
கூட்டம் சரியான கூட்டம், எதிர்பார்க்காத கூட்டம். ஞாயிற்றுக்கிழமை தான் பெரும்பாலும் கூட்டம் இருக்கும். ஆனா புதன்கிழமையில இவ்வளவு கூட்டம் எங்கேயும் வரல. இந்த ஊருக்கு.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
நீங்க எந்த ஊரு?
இந்த ஊரு தான்.
இந்த ஊரு தானா? சோ குட்டீஸா வந்து எத்தனை மணிக்கெல்லாம் வந்துட்டீங்க?
நாங்க 5 மணில இருந்து காத்துட்டு
5 மணில இருந்து காத்துட்டு இருக்கீங்களா?
விடிஞ்சதே உங்களுக்கு இங்க தான் விடிஞ்சிருக்கல.
இன்னைக்கு எப்படி இருந்துச்சு போட்டிலாம்?
நல்லா இருந்துச்சு.
சொல்லிருங்க.
எஸ்கேஆர் வந்தாதான் மாசா இருக்கும்.
இன்னைக்கு வரலன்னு மிஸ் பண்றீங்களா?
அதுக்காண்டி தான் 5 மணிக்கு எழுந்துச்சு வந்தாச்சு.
கோட்டையர் கணேசன் வருவாருன்னு எதிர்பார்த்தோம். காலில் அடி உடைச்சனால ஆனந்தன் வந்திருக்காரு. ஆமா, முதல்ல கொடி எடுத்தாரு.
சொல்லிருங்க நீங்க.
மின்னல் நாயகன் ஆனந்தன் வந்திருந்தாரு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே, சோ எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். I love you Rekla. I love you Rekla sir.
I love you Rekla.
Tirunelveli மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா தந்தது. ஆமா, ரெண்டுக்கும் தான் போட்டி. ஆமா, தமிழ்
எப்படி விறுவிறுப்பா 2 லட்சம் அடிக்க போகுது ஆரம்பம் அப்படிங்கும்போது எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. இது நம்ம ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இருக்குன்னு தூத்துக்குடி மாவட்டத்தில் மெடிக்கலு, திருநெல்வேலி மாவட்டத்தில் சீவலப்பேரி, மதுரை மாவட்டம் அவனியாபுரம். ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒரு மாடு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் சித்திரங்குடி மாடு. ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒரு மாடு பேர் வாங்க.
இன்னைக்கு எல்லாரும் எப்படி போட்டாங்க சாரதிகள்லாம் போட்டி?
நல்ல போட்டி, நல்லா நல்ல நல்ல ஓட்டாங்க. ஆமாம்.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
கொடைக்கானல்ல இருந்து வந்திருக்கோம்.
இன்னைக்கு பந்தயம் எப்படி இருக்கு? பயங்கர கூட்டமா இருக்கு.
சூப்பரா இருக்கா, கூட்டமா இருக்கு. ஐரம்பட்டியில் நடக்கு. அப்புறம் திருவிழா நல்லா இருக்கு.
முத முதல்ல தென் மாவட்டத்தில் இதான் அதிகமான தொகையான பந்தயம் வேற. மாடு நல்ல மாதிரி நினைச்ச மாதிரி மாடு சேர்ந்துருச்சு. என்ன இந்த அவனியார மாடு வரனால பந்தய ரசிகர்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு ஏமாற்ற மாதிரி தெரியுது. வந்து எல்லார் மாடும் களை கட்டி ஓடினா தான் மாட்டு பந்தயத்துக்கு ஒரு ரசனை. இல்லை மெடிக்கல் மாடு வந்ததுக்கு நல்ல ஒரு வெயிட்டாக வந்துச்சு.
சுற்று வட்டார மாவட்டத்துலேருந்து மதுரை மாவட்டம், Theni மாவட்டம், கூடலூர் எல்லா மாவட்டத்துக்கும் மாடு அநேகமாக வந்திருக்கு. தெற்கு திருநெல்வேலி மாவட்டம், திருச்செந்தூர் எல்லா ஊரும் நல்ல நல்ல மாடு.
2 லட்சம் எதிர்பார்ப்பு எப்படி இருந்துச்சு? எப்படி இருக்கு கூட்டம்?
நல்லா ஒரு சரி சிறப்பான ஆறாவது எல்லாரும் எதிர்பார்த்திருந்த பந்தயம் இது. விதமான எதிர்பார்த்த பந்தயம்.
பெரிய மாடுல எல்லா சாரதிகளும் எல்லா துணை சாரதிகளும் போட்டி எப்படி இருந்துச்சு?
நல்ல வரவேற்பா இருந்துச்சு. நல்லா எல்லா சாரி சிறந்த சாரி, யாரையும் குறை சொல்லாத சாரின்னு சொல்ல போனால் இந்த ஊர் பந்தயம் நல்லா கலக்கிட்டு இருக்குங்க. 13 மாடு சேர்ந்தாலும் நல்ல ஒரு வெயிட்டான மாடு, எந்த மாடு குறை சொல்லாத மாடு. என் மாடு உன் மாடு எந்த மாடு பிரிச்சு பேச முடியாது, எல்லா மாடு வெயிட்டான மாடு.
எல்லாரும் சூப்பரா.
இதுல வராதுன்னா அவனியார வராதுன்னா எல்லா ரசிகர்களும் கொஞ்சம் ஒரு இது, எல்லாரும் சந்திக்கணும். இப்படி பந்தயத்துல எல்லாரும் சந்திக்கணும். அது வல்லாதான் எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஒரு
தூத்துக்குடியில முதல் 2 லட்சம் பந்தயம், இதை பத்தி சொல்லுங்க.
பந்தயம் நல்லா சிறப்பாக இருந்தது. மெடிக்கல் மாட்டுக்கு வாழ்த்துக்கள். கருப்புத்துறை சிறப்பான ஓட்டு. இன்ஜின் குட்டையின் வேட்டை இன்னும் தொடரும். சிறப்பான பந்தயம்.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு? எல்லா
போட்டி அருமையான போட்டி, அருமையான பந்தயம், சிறப்பான முறையில் இருந்தது. காலையில் கண்கொள்ளா காட்சியாக இருந்தது.
வண்டிலாம் இன்னைக்கு எப்படி சேர்ந்துருந்துச்சு?
சிறப்பான மாடு, பெரிய மாட்டுல 18 வண்டி சேர்ந்துருக்கு. அருமையான பந்தயம், பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. சின்ன மாடு அருமையான பந்தயம், சிறப்பான சாரிகள், சிறப்பான ஓட்டு, நல்லா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு கூட்டம்?
கூட்டம்லாம் நல்லா அருமையா இருந்துச்சு.
ஓகே, எப்படி இருந்துச்சு சொல்லிருங்க.
இன்னைக்கு நல்லா இருந்துச்சு. அவனியாரம் வராது கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு அவனியார ரசிகர்களுக்கு, அவ்வளவுதான். மத்தபடி சிறப்பா இருந்துச்சு பந்தயம். எப்போ
நல்லா இருந்துச்சு.
போட்டி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
போட்டி நல்லா விறுவிறுப்பா இருந்துச்சு. இப்ப ரெண்டாவது செட்ல சீலப்பெரிய முத வந்துகிட்டு இருக்கு.
பெரிய மாடு எப்படி இருந்துச்சு?
பெரிய மாடு நல்லா இருந்துச்சு. இதை பக்கம் நல்லா, அடுத்த வட்டம் இதை பக்கம் பயங்கரமா இருக்கும்.
ஓகே ஓகே. பெரிய மாடுல முதல் போட்டிக்கும் எவ்வளவு அந்த 2 லட்சத்தை அடிக்கிறதுக்கு எவ்வளவு போட்டியா இருந்துச்சு?
கடுமையான போட்டி. சீலப்பெரியா மெடிக்கலா விறுவிறுப்பான போட்டி, கடுமையான போட்டி.
சின்ன மாடு எவ்வளவு எப்படி போகுது? ரெண்டு செட்டு.
ரெண்டு செட்டு நல்லா விறுவிறுப்பா நல்லா தான் போகுது. ரெண்டாவது செட்ல நம்ம தனியா வந்துகிட்டு இருக்கு.
உங்களுக்கு எவ்வளவு ஆர்வம் ரேஸ்னா?
ரொம்ப அதிகமா ஆர்வம்.
அடுத்து தூத்துக்குடி மாவட்டத்துல அடுத்து என்னென்ன ரேஸ் எல்லாம் இருக்கு?
மணியாச்சி இருக்கு, குளத்தூர் இருக்கு, தட்டாப்புறம் இருக்கு, இலவாங்கல் இருக்கு, பராமச்சேரி இருக்கு, பாஞ்சாலங்குறிச்சி இருக்கு, கோயந்தம்பட்டி,
பாஞ்சாலங்குறிச்சி,
சாலநாயக்கம்பட்டி.
ஹிஸ்டரியே வச்சிருக்காரு. என்னண்ணே ஹிஸ்டரி ஃபுல்லா மனப்பாடம், எல்லா ரேஸுக்கும் போயிடுறாங்க.
எல்லா ரேஸுக்கும் போயிருவான்.
அப்ப என்னைக்கு ரேஸ்னு உங்ககிட்ட இது கேட்டுக்கலாம் போல.
ஆமாக்கா, சீலப்பேரி தான் முன்ன வந்துகிட்டு இருக்கு. வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு போட்டி அருமையா இருந்துச்சுக்கா. எல்லா மாடுமே நல்லா சிறப்பா சீறி பாஞ்சது. என்ன ஒரு விருப்பம், அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன்சாமி குமார் மாடு வரல,
ஆனந்தனும் சேர்ந்து ஓட்டணுங்க. அதாங்க எங்களோட விருப்பம்.
ஆமா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஓட்டினா தான் பந்தய கிழமையே பாக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இன்னைக்கு நல்லா மெடிக்கல் ராஜ் மாடு நல்லா சீறி பாஞ்சு நல்லா தனியா
கருப்புத்துறை செமையா ஓட்டினாங்க.
கருப்புத்துறை அண்ணன் திரும்ப மெடிக்கல்ல சேர்ந்தது கொஞ்சம் நல்லா இதா இருக்கு. இப்ப சின்ன மாட்டுல ஐயங்கார் பேக்கரி மாடு வருதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். சிவலப்பேரி மாடும் நல்லா பாஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஒரு ஒருத்தரா சொல்லிருங்க, இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு பெரிய மாட்டு முதல் வரதுக்கு?
போட்டி நல்லா இருந்ததுக்கா. அவனியாபுரம் வராதான் கொஞ்சம் வருத்தம். கருப்புத்துறை நல்லா சூப்பரா ஓட்டினாப்புல. மித்த எல்லா சாரதிகளும் நல்லா சூப்பரா ஓட்டினாங்க.
எல்லா காளைகளும் எப்படி சிறந்த காளை?
எல்லா காலையுமே சிறந்த காலை தான்க்கா. எல்லாம் ஒரே ஒரு வருத்தம் தான், அவனியாபுரம் வரல, அதான் ஒரு வருத்தம். மித்தபடி எல்லாமே Theni மாவட்டத்துல இருந்து தான் வந்தாங்க. அவங்களாம் நல்லா மாட்டா தான் நல்லா தான் வந்தாங்க.
சின்ன மாட்டுல கூட முதல் Theni தஞ்சை
அன்பு அண்ணன் வந்தாங்க. அவங்க மாடு தான் முத மாடு நல்லா தான் பாஞ்சுது. ஆனந்த அண்ணன் மாடு தான் இப்ப வெளியே போயிட்டு அதான் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. Theni மாவட்டத்துல கொண்டு வந்து கொஞ்சம் முத கொடி எடுத்து வெளியே கொண்டு போயிட்டாங்க.
மித்தபடி எல்லா மாடுமே நல்லா சீறி பாஞ்சது. கருப்புத்துறை அண்ணன் மெடிக்கல்ல சேர்ந்தது இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
ஒருத்தரா சொல்லுங்க, எப்படி இருக்கு?
இன்னைக்கு பந்தயம் செம்மையா இருந்துச்சு. அடுத்து நல்லா இருந்துச்சு.
பெரிய மாடு போட்டி எப்படி இருந்துச்சு? முன்னாடி அந்த முதல் பரிசு அடிக்கிறதுக்கு எவ்வளவு இருந்துச்சு?
சூப்பர் உள்படா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
தனியா வந்துட்டு மாடு. நாங்க நினைச்சோம் மெடிக்கல் மாடு தனியா வரணும், தனியா வந்துட்டு எங்க மாடு.
அப்படி சொல்லிருங்க.
ரொம்ப சந்தோஷம். தூத்துக்குடியில மெடிக்கல் மாடு வந்திருக்கு, அது பெரிய விஷயம்.
எங்க மாவட்டத்துக்கு எங்க மாடு ஃபேமஸ்.
போட்டி இன்னைக்கு எப்படி இருந்துச்சு? அந்த முதல் வரதுக்கும் இப்ப 1 2 3க்குமே எவ்வளவு போட்டி?
நல்ல போட்டிக்கா, 2 2 3க்கு நல்ல போட்டி.
இன்னைக்கு பெரிய மாட்டுல வண்டி சேர்ந்ததை பத்தி சொல்லுங்க.
வண்டி வந்து நாங்க எதிர்பார்த்ததோட அதிகமா சேர்ந்திருக்கு. போன வருஷம் கம்மியா சேர்ந்தது, இந்த வருஷம் டபுள் மடங்கா சேர்ந்திருக்கு. ஆமா, அதுலயும் எல்லாமே நல்ல மாடு வந்திருக்கு, அது ரொம்ப பெரிய விஷயம்.
மத்தபடி இன்னைக்கு 2 லட்சம் வந்து எதிர்பார்ப்பு எப்படி இருந்துச்சு?
எதிர்பார்ப்பு ரொம்ப எங்களுக்கு வந்து எங்க தூத்துக்குடி திருநெல்வேலி அதுதான் எதிர்பார்த்த மாதிரி அதுதான் வந்துச்சு. ஆமா,
நல்ல மாடு. சரி, ஆமாக்கா, எல்லாம் எங்க எங்க ஏரியா மாடு.
எதிர்பார்ப்பு.
எங்களுக்கு
தூத்துக்குடியில ஃபர்ஸ்ட் 2 லட்சம் இது, அதனால இதான் ஃபர்ஸ்ட் டைம் தூத்துக்குள்ள. ஆமா, இது வரைக்கும் 1.60 அவ்வளோ வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் 2 லட்சம் தூத்துக்குள்ள ஆயிரமாப்பட்டி தான். அதனால
2025 ஆயிரம் பெட்டி தான் முதல் பிரைஸ் 2 லட்ச ரூபா பந்தயம்.
அதுல மெடிக்கல், அது பெரிய விஷயம்.
எங்க மாவட்டத்து மாடு,
அது எங்க மாடு, எங்களுக்கு சரியான பெருமை. கருப்பு தோரணம் ஓட்டினாங்க சோலை. ஆமா, பயங்கர சொல்ல வேண்டாமே, சூப்பரா ஓட்டினாங்க.
எப்படி ஓட்டுனாங்க? மத்தபடி எல்லாருமே நல்லா ஓட்டுனாங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்குமே ரொம்ப வாழ்த்துக்கள். எல்லா மாடுமே நல்ல மாடு, எல்லா மாடுமே நல்ல மாடு, நல்லா ஓட்டினாங்க, எதுவுமே குறை கிடையாது.
இருக்கோம், எல்லாம் விறுவிறுப்பா இருக்கு, எல்லாமே நல்லா ஓடி வந்துகிட்டு இருக்கு, முன்னாடி வந்துகிட்டு இருக்கு.
ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. மொத மொத தூத்துக்குடி மாவட்டத்தில் 2 லட்ச ரூபா பந்தயம் இன்னைக்கு தான் நடக்கிறது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. முதல்ல first prize, second prize, third prize ரொம்ப விறுவிறுப்பாக இருந்துச்சு. அதில் நாங்கள் எதிர்பார்த்தது சீவலப்பேரி எதிர்பார்த்தோம், மெடிக்கல் அடிச்சிருச்சு. ரெண்டுமே சந்தோஷம், எல்லாருமே நல்லா ஓட்டினாங்க.
மத்தபடி போட்டி இன்னைக்கு எப்படி இருந்துச்சு?
நல்லா அருமையா தான் இருந்துச்சு எல்லாமே. அண்ணன் கணபதி அண்ணன் இல்லாம இந்த வட்டம் போட்டி அவ்வளவு நிம்மதி இல்லை எங்களுக்கு. அண்ணன் கணபதி வந்தா எங்களுக்கு எல்லாம் சிறப்பாக நடக்கும்.
கணபதி அண்ணன் இல்லாம ரொம்ப விறுவிறுப்பு இல்லாம இருந்துச்சு. கணபதி அண்ணனுக்காண்டி ரொம்ப வருத்தப்படுதோம். அவங்க சீக்கிரம் வரணும் களத்துக்கு, அவங்க வந்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்ல பந்தயம் தான். மாடு எல்லா மாடும் நல்ல மாடு தான். இன்னைக்கு என்ன நமக்கு ஒரு மன வருத்தம்னா அவனியர்த்து மாடு வரல. மெடிக்கல் மாடு நல்லா வந்துச்சு. கருப்பு துறை நல்லா பத்திட்டு வந்தாப்புல.
முதலுக்கு அந்த பிரைஸ் எடுக்க எவ்வளவு போட்டி?
நல்ல கடுமையான போட்டி. தோரணை நல்லா பத்திட்டு வந்தாப்புல. நல்ல மாடு நல்லா வந்துச்சு. தோரணை உழைப்புல மாடு நல்லா வந்துச்சு.
இன்னைக்கு இப்ப கூட்டம் எப்படி இருக்கு? சரியான
கூட்டம், சரியான கூட்டம். அன்னைக்கு பூஞ்சிட்ட காட்டுல இன்னைக்கு பெரிய மாடு சின்ன மாட்டுக்கு கூட்டம் நல்ல கூட்டம், பரவாயில்ல.
எல்லா வண்டியும் எல்லா மாவட்டத்துல இருந்து வந்து
எல்லா மாவட்டம், Theni மாவட்டம், மதுரை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், எல்லா மாவட்டத்துக்கும் மாடு வந்திருக்கு. எல்லா மாடுகளுமே நல்லா வந்திருக்கு.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
எல்லாரும் வாழ்த்துக்கள். மெடிக்கல் நினைச்சுக்கு நல்லா வாழ்த்துக்கள்.
அட நீங்க சொல்லிருங்க, முன்னாடி வந்துருங்க, நான் பிடிச்சுக்கிறேன்.
கணபதி அண்ணன் வரல. இப்போ அவர் பேர்ல எங்கனாலும் இப்போ மாடு ஓடிக்குது. வருத்தம் எங்களுக்கு. நல்லா வந்திருந்தா நல்லா சிறப்பாக இருந்திருக்கும். உன் பேர்ல ஒழிச்சிக்கிட்டே இருக்கும்.
கணவன் இல்லைங்க போய் எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. கணவன் இல்லைனாலும் அவர் பேர் எப்பவும் எல்லா பந்தயத்தையும் ஒழிச்சிக்கிட்டே இருக்கும். கேஎஸ்பி கணவன் எப்பவும் கேஎஸ்பி என்ன வழி.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு?
போட்டி நல்ல போட்டி தான். நல்ல வரசு, நல்ல மாடு, நல்ல மாடு, நல்ல தரமான மாடு தான் வந்துச்சு.
சின்ன மாட்டுல எத்தனை வண்டி ப்ரோ? ரெண்டு செட்டா?
ஆமா, ரெண்டு செட்டு. ரெண்டு செட்ல முதல் செட்டு போயிருக்கு, இன்னொரு செட்டு ஓடுது. நல்ல மாடு, நான் மாடுலாம் நல்ல திறமையான மாடு தான்.
தூத்துக்குடினா சின்ன பந்தயமும் சரி பெரிய பந்தயமும் சரி கூட்டம் வந்துரும்.
கூட்டம் சரியான கூட்டம். ஆமா, அருமையான பந்தயம். இன்னைக்கு 2 லட்ச ரூபா பந்தயம், நல்ல பந்தயம், நல்ல திறமையான கால சூப்பரா இருந்துச்சு, தேரமா இருந்துச்சு.
போட்டி பந்தயம் எப்படி இருந்துச்சு?
துர்காம்பிகை அடிக்கணும் நாங்க எதிர்பார்த்தோம். சரி, ஏதோ வெற்றி.
வரல, அது ஒன்றும் கவலை. கணபதி என்ன வரல, அதனால ஒரு நாளைக்கு ஒரு கவலை.
மத்தபடி இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு?
அருமையா இருந்துச்சு.
இந்த மாதிரி எதுவுமே சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நாங்கள் நினைச்ச மாதிரி ஒரு ரொம்ப சந்தோஷமா நடத்திருக்காங்க. நாங்கள் துர்காம்பி தான் நினைச்சு வந்தோம், துர்காம்பி அடிச்சிருக்கு. ஆமா, கணபதி என்ன இல்லாது. ஆமா, சின்ன மாட்டுல கணபதி என்ன இல்லாத கொஞ்சம் ஒரு வருத்தம். ஆமா,
மத்தபடி பெரிய மாடு போட்டி தான் 2 லட்சத்தை யார் அடிக்க போறான்னு போது எப்படி எதிர்பார்ப்பு இருந்துச்சு?
சிவலப்பேரி தான், துர்க்கம்பே தான். நாங்க எப்பவும் துர்க்கம்பே தான் நாங்க எதிர்பார்த்தோம். எங்களுக்கு பக்கத்து ஊர் தான், அம்மாள் வீட்டு தான். நாங்கள் அதுக்கு தான் விடிய விடிய தூங்கல, நேரம் இங்க வந்தாச்சு. அதுக்காண்டி வெற்றி.
செகண்ட் வந்துட்டாங்க.
அது எங்களுக்கு வந்ததே போதும். ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
இந்த பந்தயம் வந்து இது வரைக்கும் 1.5 லட்சம் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் இது வரைக்கும் வச்சிருக்காங்க. இதுவரை 2 லட்சம் யாரும் வச்சதே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இனிமே ஒவ்வொன்றா பெருசா இதை விட இன்னும் அடுத்த திருப்பு நடக்கும்போது இதை விட அதிகமாக நடக்கும். இது 3 லட்சம் வைப்பாங்க, சரிதானா? ஆமா, இப்போ ஒரு வெள்ளி கம்பு பரிசு கொடுக்காங்க. அது இன்னும் அதே மாதிரி தங்க கம்பு பரிசு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த போட்டி விறுவிறுப்பா வந்துகிட்டு இருக்கு. ஆமா ஆமா.
இன்னைக்கு எப்படி இருந்துச்சு பெரிய மாடு போட்டி?
இன்னைக்கு பெரிய மாடு வண்டி பயங்கரமா இருந்தது. பார்க்கறதுக்கே ரொம்ப ஒரு ஆரவாரமா ரொம்ப விறுவிறுப்பா இருந்தது. ஆமா, நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு.
இன்னைக்கு கூட்டம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு கூட்டம் அதிக கூட்டம். என்னால விட போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிக கூட்டம். வரிசை எங்க இருந்து அங்க எல்க வரைக்குமே அதிக கூட்டம்னு பாத்துக்கிட்டு இருக்கு. ஆமா.
எல்லாரும் எப்படி ஓட்டாங்க சொல்லிருங்க சார்.
நல்லா நல்லா பண்ணி அரேஞ்ச்மெண்ட் நல்லா பண்ணியிருக்காங்க. அதான் ஆயிரம்பட்டியாருன்னு சொல்றதுக்குள்ள பெரிய பெரிய பெருமை தான். அவரோட இதுதான் நல்லா பண்ணியிருக்காங்க.
நீங்க சொல்லிருங்க.
ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. வெகு சிறப்பாக மக்கள் அவ்வளோ ஆரவாரத்தோட அவ்வளோ உற்சாகத்தோட கண்டுகளிக்காங்க. ரொம்ப உற்சாகமாக.
வண்டி எப்படி சேர்ந்துருந்துச்சு இந்த தடவை?
அருமையாக இருந்துச்சு. எல்லாமே ரொம்ப ரொம்ப நேச்சுரலாக இருந்துச்சு.
ஓகே, எல்லா மாவட்டத்துல இருந்து வந்திருக்காங்க சார்.
ஆமா, எல்லா மாவட்டத்தும் Theni யில இருந்து இருக்கா, மதுரையில இருந்து இருக்காங்க, எல்லா மாவட்டத்துலயும் வந்திருக்காங்க. யார் வேணாலும் கலந்துக்கிடலாம், யார் வேணாலும் செஞ்சுக்கலாம்னு வச்சுக்கலாம். அவ்வளவுதான். ஆமா, எவ்வளவு தூரமும் இல்லை, நம்ம வந்து கலந்துக்கிறத பொறுத்த இருக்கு. நம்ம கிட்ட இந்த ஐரம்பட்டி முருகேச பாண்டியன் வந்து ஒரு சிறப்பாக நடத்தி ஒரு பெரிய ஒரு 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 இதை ஏற்படுத்திட்டாருங்க மாட்டு வண்டி பந்தயத்துல. ஆமா ஆமா, அது எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆமா ஆமா.
வந்த எல்லாருக்கும் நன்றி. எல்லாரும் நல்லா ஓட்டுனீங்கன்னு சொல்லி
வந்த எல்லாருக்கும் நன்றி. வண்டி ஓட்டின அனைவருக்கும் எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகே, ரொம்ப நன்றி.